Bigg Boss season 8 தமிழில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பிக் பாஸ் வச்சிருந்தார். அதில் குறிப்பாக பெண்கள் வந்து ஆண்களுக்கு 5 ரூல்ஸும் ஆண்கள் வந்து பெண்களுக்கு 4 ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு எண்டில் பிக் பாஸ் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி பிக் பாஸ் எண்டில் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அதை எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட்டு ஸோ பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு, கன்ஃபெஷன் ரூமில் எல்லாரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு 2 ரூல்ஸ் பிக் பாஸ் போடுறாரு. முதல் ரூல் நம்பர் 1 என்னன்னா, நான் கன்ஃபெஷன் ரூம் யாரை கூப்பிட்டாலோ, நான் யாராவது உள்ளே வர சொன்னாலோ, லிவிங் ஏரியா அதெல்லாம் வர சொன்னாலோ எந்த ரூல்ஸும் அப்ளை ஆகாது. நான் கூப்பிட்டா ஆண்கள் ரூல்ஸாக இருந்தாலும் சரி பெண்கள் ரூல்ஸாக இருந்தாலுமே எதுலேயுமே வராது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஃபஸ்ட்டு ஒரு ரூல்ஸை போட்டுறாரு, எச்சரிக்கையும் தெரிவிச்சிடறாரு. ரூல் நம்பர் 2 என்னன்னா, ஸோ அந்த இதில் இருக்குல்ல ஸ்டோர் ரூமில் வந்து பேட்ரி, மைக்கோட பேட்ரி ரொம்ப முக்கியம். இந்த ஷோவோட அத்தியாவசியமான தேவைன்னா அந்த மைக் பேட்ரி தான். ஸோ அதுலேயும் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இந்த 2 ரூல்ஸும் எனக்குள்ளே வரும், இதை நீங்கள் யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மிகப்பெரிய எச்சரிக்கையை பிக் பாஸ் சொல்லிட்டார். அடுத்து ஸோ முத்துக்குமார் ஆண்கள் தரப்புலேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக முத்துக்குமாரை செலக்ட் பண்ணுறாங்க. அவர் போயிட்டு பயங்கரமான திங்கிங்க, கேம் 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 அப்படின்றது தான் முத்துக்குமாரோட திங்கிங் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு 4 ரூல்ஸ் போடுறாரு. அந்த 4 ரூல்ஸில் ரூல் நம்பர் 1, பெண்களுக்கு ஸ்டோர் ரூமுக்கு. ஸோ ஸ்டோர் ரூமுக்கு பெண்கள் போகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்கன்னா ஸ்டோர் ரூமு போகிறதுக்கான அனுமதி 2 ஆண்கள் கிட்ட வாங்கணும். அந்த 2 ஆண்கள் யார் என்ன அப்படின்றது பார்க்கணும். அவங்க சொல்கிற டாஸ்க்கெல்லாம் செஞ்சு முடிச்சாதான் நீங்கள் ஸ்டோர் ரூமுக்கு போக முடியும். ஸோ அவங்களுக்கு ஸ்டோர் ரூமுக்கு வரையான தேவை என்னென்னா, மேபி ட்ரெஸ் வர்றது, சில அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வர்றது தான் அவங்களுடைய தேவை அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் மைக்கை தவிர்த்து மற்ற தேவைகள் இருக்குல்ல, அந்த டைம் யாருடைய பேர் வருதோ நீங்கள் வந்து எத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த ரூல்ஸை அனுமதி வாங்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் போகணும். அதில் பாய்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. Rule number 1. Rule number 2ல் ஒரு 3 சப் கேட்டகரி இருக்குது. ஏ கேட்டகரி, ஸோ கிச்சன் யார் பக்கம் இருக்குது? பாய்ஸ் சைடு இருக்கா? அவங்க என்ன பண்ணுவாங்க, காலைல வந்து டீ காஃபி டிஃபன் இதெல்லாம் வேணும்னா பெண்கள்லேருந்து ஒரு 3-4 பேர் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். எத்தனை பெண்கள் காலிலேருந்து நைட்டு வரையும் சமைக்கணுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் செலக்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க தான் வந்து டீ காஃபிலேருந்து சமைக்கிறது எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும். ஓகே. ரெண்டாவது கிச்சன், இது மதிய சாப்பாடு வேணும்னா அவங்க கிச்சனில் இருக்கிற வெஷல் வாஷிங்கும் ஸோ வாஷிங்கு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். கிச்சனில் ஒரு ஐட்டமும் இருக்கக்கூடாது. சமைக்கிறது நீங்களா, க்ளீன் பண்ணுறது நீங்களாக தான் இருக்கணும். அப்படி க்ளீன் பண்ணால் தான் நீங்கள் மதிய சாப்பாடு சாப்பிட முடியும். இல்லைன்னா மதிய சாப்பாடு பெண்கள் அன்னைக்கு கிடையாது, தர முடியாது அப்படின்றது ரெண்டாவது ரூல், சப் கேட்டகரி. மூணாவது ரூல் என்னென்னா க்ளீனிங். ஸோ அந்த பாய்ஸ் ரூமில் இருக்கிற ஒட்டுமொத்த க்ளீனிங்கும் நீங்கள் தான் பண்ணணும். பாத்ரூம் க்ளீனிங்க்கு ஏகப்பட்ட சண்டைகள் வந்துச்சு, அதனால் அதை விட்டுட்டாங்க. ஸோ அதில் ஃப்ளோர் கிளீனிங் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளோர் கிளீனிங் ஃபுல்லாகவே பெண்கள் தான் பண்ணணும். ஆக மொத்தத்தில் ஒட்டுமொத்த வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகளும் பெண்கள் தான் பண்ணணும். பாய்ஸ் வந்து ஆயா அந்த ரூலில் நம்ம கிச்சன் கிடச்சிதுடா, பெட்டு கிடச்சிதுடா, நம்ம ரூல்ஸை போட்டு ஜாலியாக சாப்பிட்லாம், தூங்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆண்கள் தரப்பு இருக்காங்க. எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கடைசியில் வந்து டயர்டாக போகிறது பெண்களாக தான் இருக்க போகிறாங்க.
பாவம் கடைசியில் நேற்றே யோசிச்சிருக்கலாம், சிங்கிள் பெட்டா கிச்சனான்னு யோசிச்சிருக்கலாம். அவங்க சிங்கிள் பெட்டு பார்த்து கிச்சனில் ஆப்பு வந்துருச்சு அப்படின்றது தான் பார்க்க முடியுது. அடுத்து மூணாவதாக என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஃபேட்மேன் ரவீந்திரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவங்க சைடில் வந்து அவர் உட்கார்ற மாதிரி சில இடங்கள் இல்லை. ஸோ கம்ஃபர்டபுளான பிளேஸ் இல்லைன்றதுக்காக பெண்கள் சைடில் அந்த லிவிங் ஏரியா சோபாலாம் இருக்கு இல்லையா, அவருக்கு மட்டும் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட்ரிக்ஷன்னா ஃபேட்மேன் கிட்ட தான் தண்ணி பொறுப்பாளர். ஸோ அந்த தண்ணி நீங்கள் ட்ரிங்கிங் வாட்டரோட பொறுப்பாளர் ஃபேட்மேன் சார் தான். அவர் என்ன பண்ணுவார், அவர் ரூல் வந்த அவர்கிட்ட நீங்கள் தண்ணி கேட்டுட்டு அனுமதி கொடுத்தா நீங்கள் போய் குடிக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணணும்னா, அந்த வீட்டில் எங்கே வேணாலும் அவர் போய் உட்காரலாம், எங்கே வேணாலும் சுற்றலாம் அப்படின்றது தான் அவருக்கான ரூல். தண்ணிக்காக ஃபேட்மேனை எங்கே வேணாலும் அனுமதி பண்ணலாம் அப்படின்ற ரூலில் இவங்க போட்டிருக்காங்க. ஸோ ஃபேட்மேன் கிட்ட தண்ணி கேட்கணும், அவர் எங்கே வேணாலும் சுற்றுவார். ஓகே, நாலாவது ரூல் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, யாராவது அந்த கோட்டு சென்டரில் ஒரு கோடு போட்டிருக்காங்களா, அந்த கோட்டு தாண்டி நீங்கள் வந்துட்டாலோ இல்லை எங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் கிச்சன்லேயோ வெஷல் வாஷிங்லையோ ஏதோ ஒரு வேலை செஞ்சாலுமே அதுக்கான தீவிரமான தண்டனைகள் கொடுக்கப்படும். தீவிரமான தண்டனைகள் கொடுக்கப்பட்டு உங்கள் எல்லாரையும் வச்சு செய்வோம் அப்படின்றத 4 ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த 4 ரூல்ஸுமே பிக் பாஸோட சொன்ன ரூல்ஸ் கீழே வந்துச்சுன்னா அவர் ஒரு ரூல் புக்காக போட்டு இப்போ பிக் பாஸ் ஆண்களுக்கு கொடுப்பாரு. கண்டிப்பாக இந்த 4 ரூலுமே பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ் கீழே தான் வருது. ஸோ ஆண்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க வேலையே செய்ய வேண்டாம், பாத்ரூம் கிளீனிங் மட்டும்தான் பண்ணணும். மற்றபடி இந்த ரூல்ஸை பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம் ஆண்கள். சரி, பெண்கள் தரப்புக்கு வரும். பெண்கள் தரப்புல இருந்து 5 ரூல்ஸ் போட்டாங்க. பயங்கரமான ரூல்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளி வேஸ்ட். அதுதான் அங்கே ட்விஸ்ட்டே. அதில் யாருன்னா சச்சினா நம்பிதாஸ் வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணாங்க. பட் ஒரே நாளில் அந்த பொண்ணு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சுங்க. ஆனால் அந்த பொண்ணோட வாயே அந்த பொண்ணுக்கு ஆப்பாயிடுச்சுன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஃபர்ஸ்ட்டு என்னன்னா கன்ஃபெஷன் ரூம். நீங்கள் கன்ஃபெஷன் ரூமில் ஒரு வாட்டி நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போட்டிங்களே ஒரு இது நேற்று ஒரு டீல் போட்டிங்களே, ஸோ ஆண்களை ஒரு வாரம் நீங்கள் நாமினேட்டே பண்ணக்கூடாது, அந்த டீலை நீங்கள் கேன்சல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க டீலை கேன்சல் பண்ணுறது ஒரு ரூலாக வச்சுட்டாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, confession room nomination Bigg Boss கூப்பிடுவார், அப்போ நீங்கள் போய் தான் ஆகணும். மற்றபடி கன்ஃபெஷன் ரூம் போகிறதுக்கான தேவை என்ன இருக்குது? எதுவுமே இல்லையே. உங்களுக்கு எதனா எமோஷனலாக டவுன் ஆனால், எமோஷனலாக பிரேக் டவுன் ஆனால் மட்டும்தான் நீங்கள் கன்ஃபெஷன் ரூம் போவீங்க. அப்போ அந்த கன்ஃபெஷன் ரூம் அந்த ஃபர்ஸ்ட் ரூலே யூஸே ஆக போகிறது. பாய்ஸ் வந்து அப்பா நம்ம ஒரு நாள் கூட அந்த பக்கம் போயிடக்கூடாதான்னு தெள்ள தெளிவாக ஆயிடுவாங்க. இந்த ரூலே சிம்பிளி வேஸ்ட். அவங்க ரூலை டீலை கேன்சல் பண்ணலாம்னு நினச்சா அந்த டீலை அவங்க முன்னாடியே யூஸ் பண்ணிட்டாங்கன்னா ஸோ அந்த மொதல் ரூல் சிம்பிளி வேஸ்ட்டாக போச்சு. ரெண்டாவது ரூல், லிவிங் ரூம்குள்ளே நீங்கள் வெளியே லிவிங் ரூம்குள்ளே நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னா, ஸோ அந்த ஃபுட்டு திங்ஸ் எல்லாம் இதில் ஐ மீன் லிவிங் உள்ள ரூம்குள்ளே நீங்கள் வரணும்னா எங்களுக்கு எங்கள் பெண்களுக்கு தேவையான அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து வர பொருட்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான சாப்பாடு பொருட்களாக இருக்கட்டும், இந்த எல்லா பொருட்களுமே நீங்கள் கொடுத்துடணும். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே நீங்கள் கண்டினியூஸாக கொடுத்துருக்கணும். ஸோ ஒரு வாட்டி நீங்கள் இது லிவிங் ஏரியா வந்துட்டீங்கன்னா எங்களுக்கு வாரம் முழுக்க வர வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்தே ஆகணுன்ற ஒரு ரூலு. ஆனால் நல்ல ரூல் தான். ஆனால் லிவிங் ஏரியாவங்க அவங்க எதுக்கு வர போகிறாங்க? பிக் பாஸ் கூப்பிட்டா தான் வருவாங்க. பிக் பாஸ் கூப்பிடலன்னா அவங்க ஏன் லிவிங் ஏரியாவுக்கு வர போகிறாங்க? ஸோ அந்த இடத்துலையும் அந்த பாயிண்ட்டும் வேஸ்ட்டு, ரூலும் வேஸ்ட்டு. மூணாவது ரூல், யார் எங்கள் வீட்டுக்குள்ளே உள்ளே வராங்களோ அவங்க எந்த ஒரு பொருட்களையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது, நாங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளே வரலாம். ஸோ அவங்க உள்ளே வரதுக்கான வேலைகளும் இல்லை, பொருட்களும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, பனிஷ்மெண்ட் செய்யணுன்றதால அதையும் வாய்ப்பு இல்லை. நாலாவது ரூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நாங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா நாங்கள் சொல்கிற வரையும் வெளியே போகக்கூடாது. உள்ள ஒரு வேளை நீங்கள் தப்பி தவறி உள்ளே வந்துட்டாலுமே நாங்கள் சொல்கிற வரையும் அங்கே தான் இருக்கணும். ஃபேட்மேனை லாக் பண்ணுறதுக்காக இந்த ரூல் போட்டிருக்காங்க. ஒரு வேளை ஃபேட்மேன் சார் தப்பி தவறி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னா அவரை லாக் பண்ணி வச்சுக்கலாம், அவர் வெளியே போகக்கூடாது. அவங்க தான் அந்த ரூலே வாங்கிட்டாங்களே. ஃபேட்மேனுக்கு நீங்கள் தண்ணீர் கேட்குறீங்கன்னா ஃபேட்மேன் எங்கே வேணாலும் சுற்றலாம், எங்கே வேணாலும் பண்ணலான்ற ஒரு ரூலை வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்க போகுது? ஸோ அந்த ரூலுமே பேஸ்லெஸ். கிட்டத்தட்ட அவங்க போட்ட 4 ரூலுமே பேஸ்லெஸ்ஸாக போயிருச்சு. அஞ்சாவது ரூல் என்ன, இந்த ரூலெல்லாம் நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கொடுக்குற பனிஷ்மெண்ட் அக்செப்ட் பண்ணோம். அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு அவங்க என்ன பிளான் தெரியுமா வச்சிருக்காங்க? எங்களை ஒரு வாரம் பாய்ஸ் யாருமே நாமினேட் பண்ணக்கூடாது, அவங்களுடைய பிளானே அவங்களுக்கு ரிட்டர்ன் அடிக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஆனால் நீங்கள் போட்டிருக்க ரூல்ஸ் எதுவுமே ஸ்ட்ராங்கான ரூல்ஸ் இல்லை, பெண்களுக்கு எல்லாமே வீக்கான ரூல்ஸ், எதுவுமே ஸ்ட்ராங்கான ரூல்ஸ் இல்லை. பாய்ஸ் அதெல்லாம் ஈஸியாக ஃபாலோ பண்ணிருவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் பவர் இருக்குது, அந்த ஸ்டோரிங் பவரும் இருக்குது, கிச்சனோட பவர் அவங்களுக்கு போனதால. ஸோ இவங்க அந்த பெண்கள் சைடு வரதுக்கான வாய்ப்புகளே கம்மி. இதில் மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஆனது பெண்கள் அணி தான். நேற்றே பார்த்து யோசிச்சிருந்தா அந்த பிரச்சனைலாம் வந்திருக்குமா? எல்லாம் தேவை, எல்லாம் தேவை அப்படின்றது தான் தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து இந்த ரூல்ஸை கன்ஃபெஷன் ரூமில் சச்சினாவும் பேசியாச்சு, முத்துக்குமாரும் பேசினதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, ஆண்கள் அணி பாய்ஸ் கேர்ள்ஸ் சைடில் இருந்த ஒரு சேர் உட்கார்ற ஒரு ஸ்டூலை எடுத்துகிட்டு போய் பெண் எடுத்துகிட்டு போய் அவங்க போட்டுக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக ஜாக்லின் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, தண்ணி கொடுங்க, நீங்கள் ஸ்டூல் எடுத்துகிட்டு போனீங்களா, நாங்கள் கேட்டோமா தண்ணி கொடுங்கன்னும் போது தண்ணி கூட கொடுக்கலங்க. அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க, தண்ணி கூட கொடுக்காம 2 பாட்டில் தான் தருவோன்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன். இன்னும் ரூல் புக்லேயே வரல. ரூல் புக் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ரூல்ஸ் வந்து பார்த்து 2 டீமும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ரூல்ஸே ஃபாலோ ஆகும். ஏன்னா தண்ணி கூட இப்படி ஆரம்பிச்சிட்டிங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பிக் பாஸ் வேற லெவலாக கேமை டிசைன் பண்ணீங்க. போன சீசனு என்ன பண்ணீங்களோ அதை அப்படியே இந்த சீசனை எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க. சாப்பாடில் கை வச்சாதான் அவனுங்க அடங்குவானாங்க, சாப்பாடுலேயே கை வைங்கன்ற ஒரு சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அதில் பாவங்க. ஆனால் பெண்கள் டீம் வந்து எல்லா வேலையும் செய்யணும், சாப்பிட்றதுக்கும் நீங்கள் வேலை செய்யணும், எல்லாத்துக்கும் நீங்கள் வேலை செஞ்சாதான் சாப்பாடு கிடக்கும்ன்ற மாதிரி இருக்குது. அவங்க சைடு ஏன்டா இதை சூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி 106 நாளுக்கும் வருத்தப்பட வேண்டிய கேட்டகரி தான். என்னத்தை சொல்கிறது போங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுதான் ஜாக்லின் விடாப்படியாக போராடினது எவ்வளோ ரைட்டுன்னு இப்போ தெரியுதா? ஸோ ஜாக்லின் இப்போ அவங்க தரப்பு ஒரு நியாயமாக இருக்குது அப்படின்றது பார்க்க முடியுது. மற்ற பேர் உணர்றாங்க, டேய் நம்ம யோசிச்சிருக்கணும். குறிப்பாக தர்ஷா குப்தா மற்றும் ஆர்ஜே ஆனந்த் இருக்காங்க பாருங்க. ஏ நேத்தே நம்ம யோசிச்சிருந்தா அது கரெக்டாக இருந்திருக்கும்டி, நம்ம தப்பு பண்ணிட்டோம்டி சார், நான் அப்பயே யோசிச்சேன் அந்த கிச்சனை வச்சு எதனா பண்ணுவாங்களான்னு யோசிச்சேன், ஆனால் இப்போ யோசிச்சு என்ன பண்ணுறது, நேற்றே அந்த முடிவு எடுத்துருக்கணுன்ற மாதிரி வருத்தப்படுறாங்க. எல்லாம் காலம் டைம் இருக்கும்போது யோசிக்கணும், காலம் கடந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சு என்ன பயன், ஒன்றும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட். சரி மக்களே, அடுத்து இன்னொரு வீடியோவில் பயங்கரமாக சந்திக்கிறேன். பாய்.